போக வர பஸ்ஸு செலவு மிச்சமாச்சேன்னு பார்த்தேன் என் பிள்ளைய நான் தரமாட்டேன் உன் குள்ளயா என்னமோ நம்ம உதவியே இல்லாம தனியா நீ மட்டும் கத்துக்கிட்டுதான் ரொம்பதான் பிழிக்குகிறீயே இத பாருங்க ஏதாவது பட்டின கலையா பார்த்து என் பிள்ளைய குடுங்க பட்டிக்காட்டுல வாசப்பட்டு நான் படுற வரி பாத்தாதா இருக்கும் ஏன் துப்பினீங்க துப்புறம் போல தோணுச்சு அண்ணா சுதை கல்யாணத்தை பத்தி நான் என்ன சொல்றேன்னா ஒண்ணுமே சொல்ல வேணாமா கொஞ்சம் நான் சொல்றதை கேளுங்க நேர் வாரு இது மங்களமான காரியம் மடத்தரமா எதையாவது பேசி மாட்டிக்காது உள்ளப்போ

எனக்கு வேலக்காரனோ சரியில்லை வீட்டுக்காரியோ சரியில்லை வேலக்காரி வேலாயி கொஞ்சம் பரவாயில்ல எதுக்குடி சுப்புற சுப்பனனு என்னங்கப்பா நம்ம வீட்டுக்கு யாரோ பொண்ணு பாக்க வராங்கன்னு பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துதே எப்ப வாராங்க ஏமா அது எனக்கென்னமில்லை அவங்க வந்தாங்கன்னா பச்சி சொன்னோம் போண்டா சொன்னோம் அதனால தான் அம்மா பாப்புல வீட்டுக்காரங்க தானா வரணும் எப்ப வர்றீங்க நாம அவங்க கேட்டுட்டோம் பொண்ணு என்னது எல்லாத்துக்குமா ஆமாங்க நாங்களும் இடத்துல பொண்ணு பிடிச்சிருந்தது அந்த உங்க தான் எங்க பக்கத்து வீட்டுல வாடகைக்கு குடியிருக்கிறவங்க ஆக உங்க தொகுதிக்கே பொண்ணு பிடிச்சிருந்தாதான் கல்யாணம் சொல்றீங்க என்ன வரப்போற மருமகள் எங்க வீட்டுக்கு மட்டும் இல்ல எங்க ஊருக்கே மருமகளா இருக்கணும் என்னது உணர்ச்சி வசப்படாதீங்க

நாம் என்ன சினிமா படமா இருக்கிறோம் கையில காப்பி டம்ளர் கொடுத்துட்டு ஒவ்வொருத்தர் காலையா விட சொல்றதுக்கு நீ என்ன பண்ற சமையல் ரூம் போய் அந்த பொண்ணை பார்த்துட்டு சிக்னல் கொடு நாங்க எல்லாரும் சைடுல கியூல நின்னுட்டு ஜாட மூர்த்தரா பாத்துட்டு போயிடுறோம் எப்படி இதுதான் அசகுதான் வழி இது ஐயசு கொஞ்சம் தூக்கலா இருக்கும் போல இருக்கே பகடே வடிவேலு மாட்டுன்னுடோ சமைக்க தெரியுமா தெரியுமே துணியெல்லாம் துவைப்பியா உம் நானே தான் கணக்கெல்லாம் போடுவியா போடுவேனே நம்பர் சொல்ல அந்த ஒரு தான் மறந்து போச்சு இதெல்லாம் அப்புறம் பிடிக்கலன்னு போடுவீங்க பொண்ணு என்னவோ அங்க போனா மாதிரி ஒரு நிக்குது பொண்ணு ஆ இதுதான் பொண்ணா

சந்தில இந்த கமனாச்சிங்களோட நிக்கிறத விட கூட்டுல சம்சாரத்தோட நிக்கிறது எவ்வளவு குஷியா இருக்கும் நீ பண்ணி பாரு ஒரு கிளையில போ பா ஏய் ஆவம் பெரியவர் அவர் மனசு ஏன்டா நோகரிக்கிற பாத்தியா உனக்கு இருந்தும் எவ்வளவு புச்சால்தனமா பேசுறான் நீ சொல்லுப்பா ஏய் நாம எத்தனையோ பொண்ணுங்களை போய் சைட் வச்சிருக்கோம் அதே மாதிரி இந்த பொண்ணையும் போய் டால் வச்சு வந்துருவோம் என்ன சார் உன் வாழ டட முதலாளையே இந்த கலர்ல எங்க அக்கா அம்மாவ சுந்தரிக்கு ஒரு ஜாக்கெட் அடிச்சேன்

போனண்டிக்க புருஷன் அடிச்சுட்டு போட்டியோடு வந்துட்டான் பதினெட்டு வருஷம் ஆச்சு பொறுப்பா குடும்பம் நடத்ததை நம்ம கிட்ட என்ன வரதட்சணை கொடுக்காததால் பருமகளை மாமியார் உயிரோடு கொளுத்திறார் ஐயையோ இந்த விஷயத்துல நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் எவ்வளவு கேட்டாலும் கரெக்டா கொடுத்துடணும் ஆமா இருக்கிற ஒரு பொண்ணு எல்லாத்தையும் எழுதி கொண்டுதானே எல்லாத்தையும் எழுதி வச்சு நான் நடு ரோட்ல நிக்கிறேன் நீங்க ரெண்டு பேரும் வந்து கொடை பிடிங்க வந்த வேலையை விட்டுட்டு எதுக்கா வாய பிடுங்குறீங்க நம்ம ஊர் கணத்துல இருக்கிற பம்பு செட் எல்லாம் திடீர்னு திடீர்னு காணா போகுது நிச்சயமா சொல்ற நம்ம ஊர் பசங்க திருடவே மாட்டாங்க அத நீ சொல்ற

நீ தலைய தடையிட்டு வந்து நிக்கும் போதே எனக்கு தெரியும் தண்ணிக்காக தான் வந்து நிக்கிறேன்னு நம்ம சாராய கடையில போய் குடிச்சுங்க டேய் குடிக்கிறதா குடிக்கிறீங்க திருடரை குடிக்கிற மாதிரி குடிங்கடா திண்ணையில தூங்குற மாதிரி குடிக்காதீங்க ஒண்ணு கவலைப்படாங்க இன்னைக்கு எப்படியும் அந்த அசனூர் திருடங்கள குடிக்கிறோம் ஏண்டா ஒண்ணு பாக்குறேன்னு சொல்லிட்டு உங்க அம்மா கிட்ட துத்து வாங்கிட்டு வந்து செலவு பண்ணிட்டே பொண்ணு இப்படின்னு கேட்டா என்னடா பண்ணுவேன் பார்த்தும் பிடிக்கலன்னு சொல்லிட்டு போறேன் பாவி ஒண்ணு பிடிக்கலன்னு சொல்ல போறியா ஒருவேளை பொண்ணு பிரமாதமா இருந்தாலும் வச்சுக்க பொண்ணு பிரத வார்கிடுவோம் அருவ கட்டவன பொண்ணு ஒரு வேலை கண்டாங்க இருந்து காலம் பூரா அந்த கழுதி கட்டிக்கிட்டு அழுவ என்னடா செய்ய சொல்றீங்க வந்தத வந்தாச்சு பொண்ணை பார்த்துட்டே போல பொழுது சாயிரம் நேரம் இப்ப எவன்டா போய் பொண்ணு பாப்பான் சொல்லி வச்சுட்டு போனா பவுடர் போட்டு ஏமாச்சிருவாளுங்க

நம்மள திருடனை பிடிக்க சொல்லி தீப்பண்ணம் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க நம்மளை யாராவது திருடனை பிடிச்சி கட்டி வச்சிட போறான் எனக்கு என்னமோ அந்த பம்பு செட்டு திருடனை பிடிக்க வர நம்பிக்கை இல்லடா ஓய் பம்பு செட்ட போடுங்கடா முண்டக்கலாம் கிணத்து மாட்டில கிளவானி கொடுத்துங்க ஆஹ்